vidaamuyarchi ரொம்ப ரொம்ப சூப்பர். ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் ஓகே தான், செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. தலை ஃபைட் பண்ணுவார், அதுலேருந்து படம் ரொம்ப ரொம்ப சூப்பர். என்னன்னா அஜித் சாருக்குன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், அதை விட படம் கம்மி தாங்க. அந்த அளவுக்கு பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பர் படம். ஒரு ஒய்ஃபை காப்பாற்றுறதுக்காக போராடுறாரு, இவ்வளோ தான் கதையே. எல்லாரும் வந்து பார்த்து ஃபேமிலியாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா ஒரு வல்கரான சீன்ஸ்லாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப டீசெண்டாக எடுத்திருக்காங்க. அஜித் சாருக்காக ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன், அதை பாடிடுறேன். அல்டிமேட்டு ஸ்டாரு அஜித்துன்னு பேரு, அஜித்துன்னு சொன்னா அதிருது பாரு, அஜித்துக்கு இருக்கு தனி வரலாறு, ஸ்டைலிஷான face, salt and pepper look, ரேசிங்கில் மன்ன எங்களோட அண்ணன், ரேசிங்கில் மன்ன மன்ன எங்களோட அண்ணன் அண்ணன். vidaamuyarchi கண்டிப்பாக ஒரு பிளா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும். எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். vidaamuyarchi மொத்த டீமுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள்.